பணம், பதவி, கடைசியில் எவ்வளோ யாரோட அலைன்ஸ், இதுக்கு தான் இந்த பிரச்சனை போகுது. உங்கள் அப்பாவுக்கே இந்த பையன் வந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக நடந்தா மக்களுக்கு என்ன செய்வான்? ஃபர்ஸ்ட் பலிக்கடை யாருன்னா அதிமுக.
ம்.
ஏன்னா எல்லாருமே ஊழல் பண்ணி அந்த ஊழல் பட்டியல் இவங்ககிட்ட இருக்குது, அதெல்லாம் அதை வச்சு இவங்களை மிரட்டுறாங்க. அன்புமணிக்கு என்னன்னா தான் ஒரு மந்திரி ஆகணும் சென்ட்ரலில், இல்லாட்டி அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு எம்பி சீட் இது பண்ணணும்.
ம்.
அன்புமணிக்கு ஃபர்ஸ்ட்டு அவர் படித்த மனுஷனாக இருந்துட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக பேசுகிறதோ இல்லாட்டி செய்யறதோ வந்து நல்லதுக்கு இல்லை. மக்கள் எவ்வளோ பேர் உங்களை நம்பி அந்த கட்சிக்காக எவ்வளோ வருஷம் உழைப்பு, அந்த உழைப்பெல்லாம் போகுது இல்லை, அதெல்லாம் வேஸ்ட்டு தானே.
ம்.
அப்போ வந்து அதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்கன்னா கிடையாது. அதிமுகவில் இருக்க ஒரு தலைவருக்கும் முதுகெலும்பு கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு கட்சி பிஜேபியோட அலைன்ஸ் போட்டாங்களோ அவங்க அவங்களோட future finish.
Dia booster sugar level control பண்றதுக்கான ஃபுட் சப்ளிமெண்ட். மூணே நாள்ல சுகர் லெவல் முழுசா உங்க கண்ட்ரோல்ல இருக்கும்.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
வணக்கம்.
வணக்கம்.
அ நிறைய அரசியல் களத்துல பல பேசுபொருட்கள் இருந்துகிட்டே இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் வந்து கடந்த ஓரிரண்டு மாதமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்தி சுத்தி வரக்கூடிய விஷயம் வந்து இந்த அப்பா மகனுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை பாமகவுல. அந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க? இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த சண்டை வந்து முத்தி போச்சு அப்படின்னே சொல்லலாம். அஹ் கிட்டத்தட்ட எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டாங்க. ஆனா இப்ப வந்து அன்புமணி அவர்கள் வந்து எங்களுடைய பிரச்சனைக்கு முக்கிய காரணம் திமுக தான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க அந்த சண்டையை?
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு பப்ளிக்கில் இருக்கிறவங்க வந்து ஒரு அரசியல் எஸ்பெஷலி இந்த மாதிரி வந்து ரொம்ப சில்லறத்தனமாக நடந்துக்கிறதே ஒரு மக்கள் மத்தியில் வந்து இது ஒரு நல்ல இது கிடையாது.
ம். ம்.
அதுவும் படித்தவங்க, சரி படிக்காதவங்க வந்துட்டு நம்ம சண்டை போட்டுக்கிட்டாலும் சரி ஏதோ சண்டை போட்டுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு படித்த ஒரு அதுவும் தலைவர்களாக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு கீழ் மட்டத்துக்கு போகிற அளவுக்கு, that is doctor Ramadoss என்ன சொல்கிறாரு, அன்புமணி வந்து அவங்க அம்மாவை பாட்டில் வச்சு அடித்தான், இது பண்ணா அது பண்ணா, நிறைய நம்ம ரிப்பீட் பண்ண வேண்டாம், இதெல்லாம் பேசிகிட்டு இருந்திருக்காங்க.
ம். ம்.
அப்போ வந்துட்டு அப்போ இந்த அன்புமணிக்கு வந்து தான் ஒரு பப்ளிக்கில் இருக்கும்போது அண்ட் இவ அதுவும் இல்லாமல் அவர் ஒரு மந்திரி, ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக இருந்துட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தனமாக நடந்துக்கிட்டு அதுவும் ஒரு வெளியே வர்ற அளவுக்கு இது வந்துட்டு ஒரு லைக் இங்கிலீஷில் சொல்லுவாங்க washing linen in public, dirty linen in பப்ளிக்னா நம்ம வீட்டு சண்டையை வெளியே கொண்டு வந்து இவங்க அசிங்கத்தனமாக பேசுகிறாங்க.
ம்.
ஒரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, இந்த மாதிரி டாக்டர் ராம்தாஸ் இன்னொரு ஒய்ஃபை வச்சுட்டு ஒய்ஃபோ இல்லாட்டி அவங்க இன்னொரு வீடு வச்சுருக்காங்க, அதுக்காக அந்த சொத்து பிரச்சனைக்காக இங்கே சண்டை நடக்குதுன்னு ஒரு பக்கம் அவங்க அவங்க இதுலேயே அவங்களே பேசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாங்க, சௌமியா வந்துட்டு மாமனார் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் ஏன் முதல்லயே அவங்களுக்கு தெரியலையா? ஓகே, அப்போ வந்துட்டு இவங்க நீங்கள் அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க பேசுகிற பேச்செல்லாம் கடைசிக்கு என்னென்னா, அப்பாவுக்கு வந்துட்டு பிஜேபி அலைன்ஸ் அவருக்கு இஷ்டம் இல்லை, பையனுக்கு வந்து பிஜேபி அலைன்ஸில் போகணுன்னா ஒரு ராஜ்யசபா சீட் எடுத்துட்டு ஒரு மந்திரி ஆகணும். இன்னும் இன்னும் நாலு வருஷம் இருக்குது பிஜேபிக்கு இது அந்த டென்யூர்.
ம். டென்யூர். ஆ.
ஆகையால அது வந்து அவனும் இது என்ன சொல்கிறது, எல்லாருமே சுயநலம் தான். அப்போ வந்து இவங்க யாருன்னா ஒருத்தர் மக்கள் பிர பிரச்சனைகளை பேசினாங்களா? கிடையாது.
ம்.
எல்லாருமே அவங்களோட இது சீட்டு அலைன்ஸு, ஒரு சிலர் எவ்வளோ பொட்டி வருது, எவ்வளோ சீட்டு பேசினா அந்த சீட்டுக்கு எவ்வளோ பணம் கொடுப்பாங்க, அதுதான் அவங்க எல்லாம் கவலைப்பட்டாங்க.
ம்.
இப்போ நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. That is நடுத்தர மக்கள் மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரமே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் விலைவாசி எவ்வளோ இதாக மோசமாக இருக்குது, ஊழல் ஒரு பக்கம் வந்து பேயாட்டம் தலையை விரித்து ஆடிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்துட்டு யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர்த்துக்கு ஜாப் வேலை இல்லாமல் வேலை திண்டாட்டம் அவங்களுக்கு இருக்குது. அப்படி இதெல்லாம் இருக்கும்போது இந்த அரசியல் தலைவர்கள் வந்து இந்த அளவுக்கு ஒரு கொச்சைத்தனமாக ஒரு பொது இடத்துல வந்து இப்படி ஒவ்வொரு ஒருத்தர் ஒருத்தர் வந்துட்டு அசிங்க அசிங்கமாக பேசிக்கிறது வந்து ஒரு நல்ல உதாரணம் கிடையாது, நல்லதுக்கு கிடையாது.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்ன இந்த பிரச்சனைன்னு கட்சியில் பார்த்தா ஐதர் பணம், பதவி, கடைசியில் எவ்வளோ யாரோட அலைன்ஸ், இதுக்கு தான் இந்த பிரச்சனை போயிடுச்சு.
ம். குடும்பத்துக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு ego clash.
Ego clash plus ego கூட கிடையாது. That is இது வந்து பேசப்படுது, நீங்களும் நாமளும் பார்க்கல. ஓகே, என்ன சொல்கிறாங்க, அந்த மிஸ்டர் டாக்டர் ராமதாஸ்க்கு இன்னொரு லேடி வச்சுட்டு இருக்காங்க, அந்த லேடியால் பிரச்சனை வருது, சொத்தெல்லாம் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் போயிருக்குது, அதுக்காக இங்கே சண்டை.
ம்.
ஒரு பக்கம் வந்து அன்புமணி அப்படி பேசியிருக்கூடாது, நீ உனக்கு வயசு ஆயிடுச்சுல உனக்கு எதுன்னு சொல்லி, அது தப்பு. என்ன என்னதான் இருந்தாலும் டாக்டர் ராமதாஸ் நம்மளுக்கு பர்சனலாக பிடிக்குதோ பிடிக்கல அது வேறு விஷயம். ஆனால் அந்த கட்சி அந்த ஸ்தாபனத்தை வந்து உருவாக்குனது அவர் தான்.
ம்.
அதனால அந்த ஒரு இது இருக்கணும். அவங்க அப்பாவுக்கே இந்த பையன் வந்துட்டு நன்றி கெட்டத்தனமாக நடந்தா மக்களுக்கு என்ன செய்வார், மக்களை பற்றி என்ன நினைப்பார்?
ம்.
அப்போ தனக்கு தான் பதவி தான் இது அதுதான் முக்கியம், தன்னோட அந்த பணம் எப்படி நம்ம அபகரிக்கணும். அப்போ வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் மக்கள் பற்று என்ன இருக்குதுன்னா இதெல்லாம் கேள்விக்குறி.
ம்.
இது மக்கள் பார்க்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து டிஜிட்டல் அண்ட் சோஷியல் மீடியால இதெல்லாம் வெளியே வருது. இது வந்து அவங்களுக்கு தான் அசிங்கம். அன்புமணி மன்னிப்பு கேட்டார், எதுக்காக மன்னிப்பு கேட்டார்?
ம்.
அப்ப இதுமே ஒரு இது என்ன அப்படின்னா, நீங்கெல்லாம் வந்துட்டு பச்சோந்திங்களா நினச்ச மாதிரி பேசுறது, அதுக்கப்புறம் சடனாக இது இது வந்துட்டு மக்கள் மத்தியில இது வந்து நல்லதுக்கு இல்லை. This is not a good trend.
இல்ல, மேடையில மன்னிப்பு கேட்கிறாரு, ஏன் நேர்ல போய் கேட்கலன்னு அவங்க தரப்புல இருந்து கேக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அதுவும் தப்பு தானுங்க. இப்போ வந்துட்டு அன்னைக்கு நேர்ல தானே போயிருக்காரு இந்த இது இந்த குருமூர்த்தி போனப்போ.
ம், ம், ஆ.
அப்ப அங்க உள்ளார என்ன ஆச்சுன்னு யாருக்குமே நிஜமா இதெல்லாம் ஊ- யூகத்துலதான் எல்லாரும் பேசுறாங்க. ஆனா உண்மை என்ன நடந்ததுன்னு வெளியே வரல.
ம்.
ஏன்னா இந்த சைதை துரைசாமி என்ன சொல்றாரு, இல்ல நட்பின் காரணத்தால் நாங்க போனோம், எனக்கு அவர் தெரியும். அதே மாதிரி எஸ் குருமூர்த்தி எல்லாம் இவங்கெல்லாம் எவ்வளவு வருஷமா நட்பா இருக்கிறாங்க நம்மளுக்கு தெரியும். ஏன்னா இதே ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா சைதை துரைசாமி நட்பின் காரணமா போயிருப்பாரா?
ம்.
அப்ப இவங்க எல்லாருமே வந்துட்டு ஆஹ் என்ன சுயநலம் தானே.
ம்.
அப்ப வந்து இவங்க எல்லாம் பிஜேபிக்கு சாதகமா பண்றதுக்கு இந்த அலையன்ஸ் இது என்ன சொல்றது ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு தான் இவங்க எல்லாம் வந்துட்டு போயிருக்கிறாங்க தவிர்த்துட்டு யாருமே நட்பு இதெல்லாம் சொல்றதுக்கு அது வந்து ஒரு நம்ப நம்புற மாதிரி தெரியல இதெல்லாம்.
ஸ்ட்ரென்தன் பண்றது. ஓகே. அ அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை நடக்குது. இல்ல கட்சியினுடைய தலைவருக்கும் அ நிறுவன தலைவருக்கும் சண்டை நடக்குது அப்படின்னு வச்சுப்போம். இதற்கிடையில திமுக வந்து தலையிடுதுன்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
இது த
அன்புமணி சொல்றாரு தலையிடுதுன்னு சொல்லிட்டு, ramadoss அவர்கள் சொல்றாரு இது ஒரு அப்பட்டமான பொய் அப்படின்னு சொல்றாரு. இது எப்படி பாக்குறீங்க?
இது இப்ப சடனா தானே சொல்றாரு. இப்ப வெளி உலகம் என்ன பேசுது, இது அமித்ஷாவின் சூழ்ச்சி, அது இது இது நம்பலாம்.
ம். ஆ, ஆ, ஆ.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எனக்கும் கொஞ்சம் அரசியல் கனெக்ஷன்ஸ் இருக்குது நல்லவே. அதுல பிஜேபியில இருக்கும் தர தரப்புல இருக்கவங்களோ இல்லை ஆர்எஸ்எஸ்ல அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இந்த தமிழ்நாட்டுல இருக்க பாதி கட்சியிலையும் நாங்க சாவடிச்சிருவோம், நாங்க டேக் ஓவர் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்களோட agenda.
ம், ம்.
That is not for twenty twenty six கூட கிடையாது, but for twenty thirty one long term plan.
ம். O, long term plan.
அதுல வந்து ஃபர்ஸ்ட் பலிக்கடை யாருன்னா அதிமுக.
ம், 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 ம்.
ஏன்னா எல்லாருமே ஊழல் பண்ணி அந்த ஊழல் பட்டியல் இவங்க கிட்ட இருக்குது, அதெல்லாம் அதை வச்சு இவங்களை மிரட்டுறாங்க. அப்ப அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த ஊழலை வச்சு இவங்களை எல்லாத்தையும் that is அந்த அந்த காலத்துல இங்கிலீஷ்காரன் என்ன பண்ணா, பிரிட்டிஷ் இந்த மாதிரி டிவைட் அண்ட் ரூல், பிரிச்சு ஒரு பிரிச்சு நம்ம வந்து ஆள் ஆளலாம்னு சொல்.
ம். பிரிச்சாலும் சூழ்ச்சி. பிரிச்சாலும் சூழ்ச்சி.
ஆமா, அப்போ வந்து அதுதான் இவங்க இவங்க எல்லாம் பிஜேபியை பொறுத்தவரையிலும் அதுதான் அவங்களோட சூழ்ச்சி.
ம். ம்.
அப்போ வந்து அதுல வந்து அன்புமணிக்கு என்னன்னா தான் ஒரு மந்திரி ஆகணும் சென்ட்ரல்ல, இல்லாட்டி அவங்க ஒய்ஃப்க்கு ஒரு எம்பி சீட் இது பண்ணணும்.
ம், ம், ம்.
அப்போ வந்துட்டு இந்த மன்னிப்பு கேட்கறதெல்லாம் எது, அதுவும் சுயநலம் தான். மனசார நீ ஃபீல் பண்ணி செய்றியா, அப்ப நீ இதெல்லாம் பேசி இருப்பியா?
ம்.
யாரு உன் சொந்த அப்பா தானே.
ம்.
அப்ப இவ்வளவு கேவலமா ஒருத்தர் பேசலாமா? இப்ப நாளைக்கு நீ மக்களை பத்தி என்ன பேச, நீ மக்களை பத்தி மக்களுக்கு என்ன செய்வ?
ம்.
நீயுமே ஒரு ஊழல் ஊழல்வாதி தான், உனக்குமே ஒரு சிபிஐ கேஸ் இருக்குது.
ம்.
அதை மூடி மறைக்கிறதுக்கும் நீ வந்து பிஜேபியோட சரண்டர் ஆகி போயிட்டு இருக்க. அப்ப முக்காவாசி பேர் இப்ப இந்த அதிமுக ஆகட்டும் சரி, மற்ற கட்சிகளும் சரி, எல்லாரும் ஊழல் இருக்கவங்களாம் அந்த பிஜேபி சைட்ல போய் சல்யூட் அடிச்சிட்டு இருக்காங்க.
ம்.
இது வந்து ஒரு நல்ல ட்ரெண்டே கிடையாது. ஆனா எந்த ஒரு கட்சியும் பிஜேபியோட, இது நான் தமிழ் நாட்டை பத்தி தான் நான் மெயினா பேசுறேன்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் எந்த ஒரு கட்சி பிஜேபியோட அலைன்ஸ் போட்டாங்களோ அவங்க அவங்களோட ஃபியூச்சர் ஃபினிஷ்ட், ஜீரோ, சூன்யமாயிடும். இது நம்ம பார்த்துருக்கோம். That is மகாராஷ்டிரால ஆச்சு சிவசேனாவை பொறுத்தவரையிலும். அதே மாதிரி இப்போ நிதிஷும் கூட ஆல் ஆஃப் தெம் அடிமை தான், யாருமே ஒன்றும் இது இல்லை. அப்போ யாரெல்லாம் பிஜேபியோட அலைன்ஸ் போடுறாங்களோ அந்த கட்சிகள் கட்சி ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களே முழுங்கிடுறாங்க.
ம். டிசால்வ் ஆயிராங்க.
ஆமா, முழுங்கிடுது பிஜேபி அவங்கள முழுங்கிடுது.
ம். ஓகே.
அப்போ வந்து இது வந்துட்டு ஒரு நல்ல ட்ரெண்டான ஒரு அறிவில் உள்ள ஒரு தலைவர் வந்து அவங்களோட போய் அலைன்ஸ் போட மாட்டாங்க.
ம்.
அப்போ வந்து எல்லாத்துக்குமே ஏதோ ஒரு அஜெண்டா இருக்குது, அந்த அஜெண்டாக்காக தான் போறாங்க தவிர்த்துட்டு இந்த இதால மக்களுக்கு எதனா நலன் கிடைக்குமானா கிடையாது.
இ- இந்த புள்ளியில தான் அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை வந்திருக்குமோ, ramadoss அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும்?
எது இல்ல, Ramadoss is against B J P alliance.
Okay.
அவர் வந்து டிஎம்கே அலைன்ஸோட தான் போகணும்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாகவே பேசியிருக்காரு.
ம்.
ஓகே, ஆகையால் அதை ஒன்றும் மூடி மறைவே கிடையாது, இது ஓப்பன், இது ஒன்றும் நம்ம எதுவும் யூகிக்கவும் வேண்டாம்.
ம்.
ஆனால் வந்துட்டு அவங்க அப்பா மகனுக்குள்ள இந்த பிரச்சனை இருக்குது. ஏன்னா அன்புமணியை பொறுத்தவரை தனக்கு ஒரு சிபிஐ கேஸ் இருக்குது, உங்களுக்கு வேணுமே தெரியும்.
ம்.
அந்த ஹெல்த் மினிஸ்டருக்கும் மருத்துவமனைகள் அவங்க கொடுத்த இது இந்த சாங்ஷன்ஸு, மெடிக்கல் காலேஜஸ், அப்போ அந்த அந்த எம்சிஐ சேர் சேர்மனோட சூழ்ச்சி பண்ணி ஊழல் பண்ணியிருக்குது.
மருத்துவக் கல்லூரி வழக்கு. ம். மெடிக்கல் காலேஜ். ம். ம்.
ஸோ அது ஒரு பக்கம் அந்த ஆளுக்கு ஒரு என்ன சொல்கிறாங்க, இந்த டேகு கழுத்து மேலே கத்தி வச்ச மாதிரி இருக்குது.
ம்.
ஸோ அதனால எல்லாருமே அவங்களோட சுயநலத்துக்கு தான் நினைக்கிறாங்க அரசியலோட இது. பட் மக்களை பற்றி நினச்சாங்களோ இல்லை நாட்டை பற்றி நினச்சாங்களோ யாருமே கிடையாது.
எங்களுடைய அப்பா வந்து, அதாவது எங்களுடைய தலைவர் ஐயா அவர்கள் வந்து குலசாமி அப்படின்னு சொல்லிட்டு மேடையில பேசிக்கிட்டே இருக்காரு.
ம் ம்
இன்னொரு பக்கம் ramadoss அவர்கள் வந்து இது வரைக்கும் எமோஷனல் ஆகி நம்ம பார்த்ததே கிடையாது அரசியல் களத்துல.
ஆமாம் ஆமாம்.
தேம்பி தேம்பி அழுவுறாரு. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஏன் வந்து அவர் பேச்சு இவர் கேட்கக்கூடாது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதையெல்லாம் மீறி வந்துட்டு இவர் ஒரு பக்கம் பொதுக்குழு கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு, எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க? அந்த அப்பா மகனுக்கு இடையிலையும் பாக்குறீங்க, ஒரு தலைவராகவும் ஒரு நிறுவன தலைவராகவும் இன்னும் மதிச்சிருக்கலாமோ கொஞ்சம் அப்படின்னு ஏதாவது தோணுதா உங்களுக்கு?
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் வந்து அந்த அவங்க அப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்கவே இல்லை. ஏன்னா என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு அன்புமணி வந்து தன்னோட வாழ்வு எல்லாமே அவங்க அப்பாவால் தான்.
முப்பத்தஞ்சு வயசுல அமைச்சராக்குனாரு.
எந்த இது முப்ப சின்ன வயசுலேயே அமை அமைச்சர் ஆயிருக்காரு.
ம்.
ப்ளஸ் வந்து தன் இவ்வளோ இந்த வாழ்வாதாரமே அவங்க அப்பா அமைச்சு கொடுத்தாரு.
ம், ம்.
அந்த ஒரு நன்றி கடனே இல்லை.
ம்.
ரெண்டாவது வந்து ஒரு அரசியல் தலைவர்னு சொன்னோன்னா எந்த அரசியல் கட்சியில இந்த மாதிரி பேசினா, இப்போ ஜெயலலிதா அவங்களோ இல்லாட்டி கலைஞர் அவங்களோ இருந்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி அவங்க கட்சியில பேசினா உடனே வெளியே அனுப்புவாங்க.
ம்.
அவர் ஏதோ இவ்வளோ நாள் பொறுத்துட்டு இருந்திருக்காரு என்ன மகன் சொல்லி, அந்த ஒரு உறவால் அந்த ஒரு உறவு இருந்திருக்காட்டி கண்டிப்பா வந்து அன்னைக்கே ramadoss தூக்கி வெளியே போட்டிருப்பார் இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய இதே கிடையாது. இது வந்துட்டு அன்புமணிக்கு ஃபர்ஸ்ட் ஒரு படித்த மனுஷனா இருந்துட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா பேசுறதோ இல்லாட்டி செய்யறதோ வந்து நல்லதுக்கு இல்லை.
நீங்க ஒரு அட்வொகேட்ன்றதால இந்த பார்வையில கேக்குறேன். என்னன்னாக்கா, ஒரு பக்கம் அவர் வந்து எல்லாரையும் நீக்கிக்கிட்டு இருக்காரு, கட்சியில இருந்து எல்லாரையும் நீக்கிக்கிட்டு இருக்காரு. நீங்க சொன்ன மாதிரி இன்னும் அன்புமணியை மட்டும் நீக்கல கட்சியில. ஒரு பக்கம் இவர் வந்துட்டு எல்லோரும் கட்சியில தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊரா போயிட்டு ஒவ்வொரு மாவட்டமா கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஒரு அட்வொகேட்டா பார்க்கும்போது அந்த கட்சியினுடைய பைலாவை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் வந்துட்டு நிறுவனர் அவர்களுக்கு இருக்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆமா
உங்களுக்கு என்ன தோணுது? இது கடைசியில எங்க போய் முடியும்? இது அதிகார மையம் யாரு?
இல்லை இல்லை இது see whatever is the bylaw will always டெஃபினட்டாக பைலாஸ் தான் will stand good. Okay, அப்போ அவங்க கட்சியில் என்ன பைலாவோ நம்மளுக்கு தெரியாது, நான் படிச்சது இல்லை, ஸோ I don't know, நான் அதை பற்றி பேச முடியாது.
ம். ம். ஓகே.
பட் இன் கேஸ் இந்த பைலா சேஸ் that வந்துட்டு அவங்க அவர் பிரசிடெண்ட்டாக இல்லாட்டி பொதுச் செயலாளர் என்ன போஸ்ட்டாக இருக்கிறாரோ, that is பெரியவர் டாக்டர் ramadoss நிறுவனர், அது வந்து கண்டிப்பாக அதுபடி தான் செய்யணும்.
ம். ம். ஆ, நிறுவனர். ம். ம்.
பட் அதுதான் சொல்கிறேன், அங்கே என்ன அந்த இதுன்னா அந்த அப்பா மகன் உறவுல ஏதோ ஒரு இமோஷன் கண்டிப்பாக வரும்.
ம்.
நிஜமாவே அவர் வந்து வேற யாருன்னா இப்படி பேசியிருந்தா கம்முன்னு இருந்திருப்பாரா?
ம்.
இருந்திருக்க மாட்டார்.
ம். ஆமா.
அப்போ வந்துட்டு இது எல்லாமே அதான் நான் சொல்றேன், எல்லாருமே சுயநலம் இது.
சரி. ஆ.
ஆனா அவர் வயசுக்கு இந்த அன்புமணி இப்படி பண்ணியிருக்க வேண்டாம்,
ம். இவ்வளவு தூரம் எக்ஸ்டென்ஷனா போயிருக்க தேவையில்லை.
பண்ணியிருக்க வேண்டாம். இவ்வளோ வெளியே இவ்வளோ உலகத்துல வந்து அவ்வளோ அசிங்கமா ஒரு இவ்வளோ பெரிய நிறுவனத்தை நீங்க வந்து உருவாக்கிட்டுட்டு, அப்போ உங்க மக்கள் எவ்வளோ பேர் உங்களை நம்பி அந்த கட்சிக்காக எவ்வளோ வருஷம் உழைப்பு, அந்த உழைப்பெல்லாம் போகுது இல்லை, அதெல்லாம் வேஸ்ட் தானே.
ம். ம். ம்.
அப்போ வந்து அதெல்லாம் அவங்க யோசிக்கிறாங்கன்னா கிடையாது.
அவங்களுடைய சொந்த அக்கா பையன் முகுந்தன் அவர்களுக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தாங்க. இவர் மைக்கெல்லாம் தூக்கி போட்டாரு அன்புமணி அவர் வீசி எறிஞ்சாரு.
ம் ஆமா, வீசி
இவருமே வாரிசு தான். அப்ப இன்னொரு ஆளை கூட்டு வராதீங்க அப்படின்னு சொல்ற அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
எல்லாம் பொறாம தானேங்க. இப்போ எந்த வீட்டில் இப்போ வந்துட்டு இப்போ சொத்து இதெல்லாம் கடைசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த பதவி கூட ஒரு சொத்து மாதிரி தான்.
ம்.
ஏன்னா அதால உங்களுக்கு ஒரு நிறுவன இது உங்களுக்கு அந்த இது கிடைக்குது, அத்தாரிட்டி, அதை ரூல் பண்ணுறீங்க. அப்போ நம்ம கையை விட்டு போகுதுன்னு சொல்லும்போது அதில் எவ்வளோ பணம் இருக்கும் அந்த ட்ரஸ்ட்ல இதெல்லாம்.
ம்.
அப்போ வந்து இதெல்லாமே என்ன கடைசிக்குன்னா நான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேராசை சொல்லுவாங்க, பேராசை பெரு நஷ்டம் சொல்லுவாங்க.
ம். ம்.
அகில் இதெல்லாம் வந்து பேராசை கடைசியில் வந்து அசிங்கமாக போகுது.
ம்.
ஏன்னா இதுவும் வாரிசு, அந்த பையனும் வாரிசு, அவன் பேரன் இது மகன்.
மகன். ம்.
அப்போ வந்துட்டு எப்படி என்ன சட்டத்தில் எழுதி வச்சிருக்குதா, that is ஆண் பிள்ளைக்கு தான் பண்ணணும், இல்லாட்டி பெண் குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடாதுன்னு அப்படியெல்லாம் எந்த சட்டமும் கிடையாது. ஆனால் அவங்க பைலாஸ் என்ன இருக்குதோ அவங்க இல்லை கண்டிப்பாக ஃபேமிலி பற்றி பைலாஸில் என்றைக்கும் வராது.
ம். ம்.
ஒரு நிறுவனம் அதோட இது பைலாஸ் இருக்கும், அது பார்ட்டிஸில்.
ம்.
அப்படி இருக்கும்போது அந்த பைலாஸ் படி தான் அவங்க பண்ணணும்.
ம்.
பட் அவங்க அதை செய்கிறாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்காரங்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா நம்ம வந்து அவங்க பைலாஸ் படிக்கல. ஸோ அதில் நம்ம அதை பற்றி கமெண்ட் அடிக்கிறதுக்கு நம்மளுக்கு ரைட்டா இல்லையா நம்ம எனக்கு தெரியாது.
ம். ஒரு கட்டத்துல வந்துட்டு இந்த பிரச்சனை பெருசாயிட்டே போகுது. ramadoss அவர்கள் இறங்கி வந்து இந்த ஒரு வருஷம் மட்டும் நான் தலைவரா இருந்துக்கிறேன் இந்த கட்சிக்கு, நான் முடிவுகள் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா எதுக்குமே அவர் பிடி கொடுக்குற மாதிரி தெரியல அன்புமணி அவர்கள். ramadoss முற்றிலுமா விலகிடணும், அவர் ஆரம்பிச்ச கட்சி விட்டு வெளியே போயிடணும்னு நினைக்கிறாரா அன்புமணி? மொத்தமா நம்ம கண்ட்ரோல் எடுத்துக்கணும். நீங்க பார்த்த பார்வை வரைக்கும்.
இல்லை, நான் பார்த்த பார்வைக்கு மட்டும் like both Anbumani and I think even his wife, அவங்க சம் ஒய்ஃபுக்கு கூட கொஞ்சம் இதில் ஏதோ சூழ்ச்சி இருக்க மாதிரி தெரியுது.
ஓகே, சௌமியா அன்புமணி. ம்.
ஏன்னா ஒரு இடத்துல ஏன்னா டாக்டர் ராமதாஸ் சொல்றாரு, அந்த மருமக அடிச்சிருச்சு அவரைன்னு சொல்லிட்டு கூட சொல்லியிருக்கிறார், என்ன இது பண்ணியிருக்கு.
ம். ம்.
அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப கேவலமா இருக்குது. என்னது இது வந்து ஒரு நான் சொல்ற மாதிரி பிகினிங்ல சொன்ன மாதிரி படிச்சவங்களுக்கு இது ஒரு நாகரீகமா தென்னா தெரியல. இது வந்துட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தனமா பண்ணியிருக்க வேண்டாம், இவ்வளோ அசிங்கமா. ஈவன் அன்புமணிக்கு வந்து இதெல்லாம் லைக் நம்ம சொ கலோக்கியல் லாங்குவேஜ்ல உங்க அப்பா வீட்டு சொத்தான்னு கேட்பாங்க.
ம்.
ஓகே, அப்போ வந்து அந்த ப்ரா இந்த பார்ட்டியை நிறுவனிச்சவரையே நீங்க இப்படி பேசுனீங்கன்னா this is equal to இப்போ வந்து மோடி பண்றாரு பாருங்க, நம்ம அத்வானியை பண்ணார். அன்றைக்கு வந்து அந்த பிஜேபி கட்சி யாரால் உரு மெயினாக டெவலப் ஆச்சு? வாஜ்பாய் அண்ட் அத்வானி. பட் அதே அத்வானியை டூ தௌசண்ட் ஃபோர்டீன்லேருந்து ஒரு சைட் லைன் பண்ணிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி தான் இப்போ வந்து அந்த வயசு ஆன உடனே அவங்களுக்கு வந்துட்டு அந்த ஒரு இது வருது, இவங்க ஓல்டு தானே, இவங்களை துரத்தி விடலாம், இவங்களால என்ன செய் இவங்களால என்ன கையால் ஆகும்னு சொல்லிட்டு அந்த ஒரு எண்ணம் வந்துடுது இந்த சின்ன சின்ன வயசு லீடர்ஸ்க்கு.
ம். ம்.
இது வந்து நல்ல ஒரு ட்ரெண்டு கிடையாது.
ஓகே. இந்த போக்கு அப்படியே நீடிச்சிச்சுனாக்கா பாமகவுடைய எதிர்கால அரசியல் களத்துல எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா ரொம்ப நாளா அரசியலை பார்த்துட்டு இருக்கீங்க.
அதிமுகவை பொறுத்தவரையிலும் அந்த அதிமுகவில் இருக்க ஒரு தலைவருக்கும் முதுகெலும்பு கிடையாது.
ம்.
இப்போ நீங்கள் வந்துட்டு டிஎம்கேல வந்து அவங்க legal wing is a strong wing.
ம்.
நம்ம எப்பவும் பார்க்கணும், இந்தியாவில் இருக்க கட்சிகளிலேயே திமுக ஒன்று தான் வந்துட்டு அவங்க அமைப்பு ரொம்ப ஸ்ட்ராங்.
ம். ம். ம்.
அவங்களுக்கு அமைப்பு, அவங்களோட புரோட்டோகால் ப்ளஸ் அவங்களோட இந்த லீகல் விங்கு ஒவ்வொன்றுமே நல்ல அவங்க அம் அமைப்புகள்.
அணிகள். ம்.
இது நம்மளுக்கு அந்த கட்சியை பிடிக்குதோ இல்லையோ அது வேறு விஷயம்.
ம். ம்.
பட் வந்து ஒன்று நல்லது இருந்தால் நம்ம அதை நல்லதாகவே எடுத்துக்கணும், நல்லதாகவும் பேசணும், எல்லாமே குறையா சொல்லக்கூடாது.
ம். ம்.
அப்போ வந்து அது ஒரு ஸ்ட்ராங் இது அவங்களுக்கு ஃபவுண்டேஷன் இருக்குது.
ம்.
பட் அதிமுகவை பொறுத்தவரை அது கிடையாது.
ம்.
அந்த லீடர்ஸ்க்குமே யாருமே முதுகெலும்பு இருக்கிற அவங்க யாருமே லீடர்ஸ்ன்னு கூப்பிடுறதுக்கு கூட தகுதியற்றவர்கள். அப்போ வந்துட்டு இது வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்குது. பிஜேபியை பொறுத்தவரை it's easy job. That is P M K உடச்சிட்டாங்க, இப்போ இவங்க உடச்சாச்சு, இப்போ ஆல்மோஸ்ட் அவங்க ஆல்மோஸ்ட் ரோட்டுக்கு வந்தாச்சு.
ம்.
நெக்ஸ்ட் வந்து அதிமுகவும் அதே ட்ரெண்டில் தான் இருக்குது. இப்போ வந்து அவங்களுக்கு டிஎம்கே வந்து, but D M K as a party is very strong. ஆனால் இப்போ இருக்கும் மந்திரிகள் எல்லாருமே கொஷின் மார்க்கில் இருக்காங்க.